வணக்கம் மக்களே. நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த ஒரு சம்பவம் தான். காலங்காத்தால பயங்கரமா சண்டை போட்டிருந்தாங்க. ஒரு சண்டை வர புதுசா கிளப்பி விட்டுருக்காங்க. கண்டிப்பா இது ப்ரோமோ வரும்னு நினைச்சோம், அது மாதிரி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்லி ஆகணும், இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, எல்லா சீசனும் பார்த்துட்டு இருக்கோம், யாருக்கு அதிகபட்சமா மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கோ அந்த ஆளதான் கடைசி வாரம் மட்டும் அடி அடி நடிப்பாங்க. இப்ப லாஸ்ட் சீசன்ல அசீமா எடுத்துக்கோங்க, கடைசி வாரங்கள் வரைக்கும் அவனை சேவ் பண்றது எல்லாமே கடைசியா தான் சேவ் பண்ணுவாங்க. அவரை போட்டு அடி அடி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே நடந்துச்சு. அந்த வகையில சேம் தான் நடக்குது, ஒன்னும் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. பட் என்ன, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு உத்தமர்கள் மாதிரி பேசிக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. அந்த வகையில கான்ட்ரவர்சி வேணும் இல்லைங்க, அதுதான் இந்த கான்ட்ரவர்சி. வேணா பாருங்க, இந்த ஈவினிங் எல்லாம் மறந்துடுவாங்க. சோ காலங்காத்தால பிக் பாஸ் ஒரு கிளப்பி கிளப்பி விடுறாரு. இந்த வீட்டுக்குள்ள வரப்போறோம்னு தெரிஞ்சோன்னா யாரெல்லாம் வெளியே வந்து கால் சென்டர் அந்த மாதிரி பாட்ஸ் ஓட்டுகள் இந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், கால் சென்டர் பாட்ஸ் ஓட்டு அப்படிங்கிறதுக்கும் பிஆர் ஒர்க் பண்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பிஆர் ஒர்க்னா பர்சனலா இவங்க எல்லாருமே பிக்ஸ் பண்றது, இந்த வீட்டுல வர எல்லாருமே அதை பிக்ஸ் பண்றதா வந்திருப்பாங்க. ஏன்னா அன்னன்னைக்கு நடக்கிற போஸ்டர்ஸ், அன்னன்னைக்கு இவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வெளியே சோசியல் மீடியால ஷேர் பண்ணி இப்படி ஒரு ஆள் இந்த வீட்டுக்குள்ள இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க அவங்கள ப்ரொமோட் பண்றது பேர் தான் பிஆர். ஓகேவா? அவங்க ஒரு டீம் வச்சு ப்ரொமோட் பண்ணிப்பாங்க. அதுக்கும் இன்னைக்கு காலையில நடந்த ஒரு டாஸ்க்குக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து காலையில நடந்த டாஸ்கே என்னன்னு தெரியாம நிறைய பேர் தற்கொலை மாதிரி அர்ச்சனா பிஆர், பிஆருக்கும் கால் சென்டருக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. பிஆர்னா ஒண்ணு நீ ப்ரொமோட் பண்றது, சோசியல் மீடியா நீ பண்ற விஷயங்கள், நீ ஏதாவது ஒரு விஷயம் பண்ற, நீ ஏதாவது ஒரு இதுல கலந்துக்கிறன்னா அதை எடுத்து ப்ரொமோட் பண்ணி இந்த ஆள் உள்ள இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கன்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதுக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு செட் ஆஃப் ஒரு கம்பெனிக்கு காசு கொடுத்து ஓட்டு போட வைக்கிறதுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. அதுதான் காலையில நடந்த டாஸ்க். சோ அதுல நடந்தது நிறைய பேர் வந்து முக்காவாசி பேர் என்னன்னு தெரியாம அர்ச்சனா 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 தான் வந்து பயங்கரமா பிஆர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் உடைக்கிறாங்க. அது எல்லாமே அர்ச்சனாக்கு வந்து கைத்தட்டல் தான். இப்ப வைல்ட் கார்டா ஒரு கண்டஸ்டன்ஸ் உள்ள வராங்க, வந்து அடுத்த வாரத்துல இருந்தே பயங்கர சப்போர்ட். அதுக்கான ரீசன் இவங்க தான். ஏன்னா இவங்க மொத்தமா சேர்ந்து வீட்டை ஒரு மாதிரி கவுத்தி கேவலமா வச்சிருந்தாங்க டாக்ஸிக்கா. அந்த டாக்ஸிக்குள்ள பூந்து இந்த பொண்ணு அட்டி அட்டி அடிச்சு எல்லாரையும் பரத்தி விட்டுச்சு. அதனால மொத்த ஹேட்டர்ஸும் சேர்ந்து அர்ச்சனாக்கு ஃபேன்ஸா மாறினாங்க. அதுதான் உண்மை. சோ அது நிறைய தற்கொலைக்கு புரியாம இப்ப கரைஞ்சிட்டு இருக்காங்க, தட்டி விடுங்க. சோ அந்த வகையில எல்லாருமே சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க. அர்ச்சனா வந்து ஏதோ சொல்றீங்க சொல்லிக்கோங்கடா, டேய் நான் வந்து பிஆர் வச்சிருக்கேன், உண்மைதான், எனக்கு வந்து பிஆர் இருக்காங்க, என்னோட சோசியல் மீடியால ஹேண்டில் பண்ணி எனக்கு ஏதாவது ஷூட்டிங் அந்த மாதிரி டேட் கேட்டு வந்தாங்கன்னா அதுக்கு பேசுறதுக்கு தனியா மேனேஜர்லாம் இருக்காங்கன்னா பிஆர் வச்சிருக்கேன். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு வர்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. அவ்வளோ காசு வச்சிருந்தா நான் ஏன் இந்த ஷோக்குள்ள வர போறேன், அந்த காசு வச்சு நான் வெளியே பிசினஸ் பண்ணிருப்பேன் அப்படிங்கறதா அர்ச்சனாவோட பாயிண்டா இருக்கு. இந்த இடத்துல அர்ச்சனா கோவப்பட்டது எதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். ப்ரோமோ பார்த்து யாரும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த இடத்துல விசித்ரா வந்து சடனா அர்ச்சனா ஃபேக் ரிட்டன் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அர்ச்சனா வந்து ஃபேக்கு, இந்த வீட்டுக்குள்ள வந்து நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கா, வாரம் வாரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பேசுவாங்க. அதுலதான் அர்ச்சனா டென்ஷன் ஆகி போட்டு போலா போலன்னு பொழப்பாங்க. இதுல ப்ரோமோ டிஃபரெண்டா காட்டுறாங்க எபிசோட்ல பாத்தீங்கன்னா தெரியும். விசித்ராவை அர்ச்சனா போட்டு பொழக்குறாங்க ஃபேக்கா. நேத்து வரத்துக்கு நான் உங்க மடியில படுத்திருக்கும் போது மாயா பூர்ணிமா நம்ப முடியாது, ஒன்னதான் நம்புவேன்னு சொன்னீங்க, நீ தான் அந்த வீட்டுல உண்மையா இருக்கேன்னு சொன்னீங்க.
இப்ப என்னன்னா காலங்காத்தால நான் ஃபேக்குன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க ஃபேக்கு தானே, மாத்தி மாத்தி பேசுற நீங்க தானே ஃபேக், நீங்க எப்படி என்ன ஃபேக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றேன். அதுக்கு விசித்ராவோட இது எப்படின்னா, நான் அப்படி சொல்லு, நான் அப்படி ஃபேக்குன்னு சொல்ல, அப்படி ஃபேக்கா இருந்துட்டு போறேன், நீ இந்த வீட்டுக்குள்ள வரும்போது முதல் வாரங்கள் எவ்வளவு சண்டை போட்ட, ஏன் இப்ப நீ சண்டை போட மாட்டேங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. இல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷ விசித்ரா என்ன பண்றாங்கன்னா, தினேஷ் கிட்ட நீ ஏன் சண்டை போடல அப்படிங்கறத இவங்களோட பாயிண்ட். ஏன்னா தினேஷ் வந்து 2-3 நாளா நம்ம அர்ச்சனாவை நக்கல் பண்ணிட்டு இருக்காரு. போட்டி எடு போட்டி எடு, வீட்டுல சொன்னா நீ எடுக்க மாட்டேன் அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு இருக்கதை நம்ம அர்ச்சனா வந்து 2-3 இடத்துல சொல்லிருப்பாங்க. என்ன தினேஷ் வந்து நக்கல் பண்ணிட்டே இருக்காரு, காண்டா இருக்கு. சோ அதை புடிச்சு வச்சுட்டு தினேஷ் இந்த வீட்டுல ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காருல, நீ ஏன் சண்டை போட மாட்டேங்க, இந்த வீட்டுல நீ சண்டை போடணுமே, நீ ஃபர்ஸ்ட் சண்டை போட்டல, இப்ப ஏன் நீ சாதுவா இருக்க அப்படிங்கறதா விசித்ராவோட கொஸ்டின். சோ புரியுதா இவங்களோட வன்மம் எப்படின்னா, தினேஷ் கிட்ட சண்டை போடணும் அர்ச்சனா, அதுதான். அப்ப அர்ச்சனா அந்த இடத்துல சொல்றாங்க, நான் சண்டை போடணும் உங்களுக்கு தெரியுமா, என்னோட சண்டையில நீங்க ஏன் வரீங்க, நேத்து நைட்டு கூட நான் விஷ்ணுட்ட சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நேத்து நைட்டு விஷ்ணுக்கு அர்ச்சனாவுக்கு சண்டை உங்களுக்கு தெரியுமா, பயங்கரமான சண்டை. சோ அவங்களுக்கு தெரியும் எங்க சண்டை போடணும் எங்க சண்டை போடணும். இவங்களுக்கு இப்ப என்னன்னா தினேஷ் அட்டாக் பண்ணும். தினேஷ் வந்து நான் மட்டும் தினேஷ் அட்டாக் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏன் அட்டாக் பண்ண மாட்டேங்க, உடனே தினேஷ் பேசுறாருல நீ அட்டாக் பண்ண அப்படிங்கறதா விசித்ராவோட இது. இவங்க ஒரு ஃபேக் தானே, நமக்கு தெரிஞ்சு வச்சிருந்தானே. ஏன்னா நேத்து வரைக்கும் மாயா பூர்ணிமாவை நம்ப முடியாது, அவங்க ஒரு டிஃபரெண்டா இருக்காங்க, நீ மட்டும் தான் இந்த வீட்டுல உண்மையா இருக்கேன்னு சொல்லி சொன்னாலும் இன்னைக்கு காலையில இவங்க ஃபேக்கா தர்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டாஸ்க்குக்கும் இவங்க பேசின கான்ட்ரவர்சிக்கும் சம்பந்தமே இல்ல. பட் ஆனா அதை வந்து எல்லாரும் டிஃபரெண்டா வெளியே புரிஞ்சுக்கிட்டு, ஓ PR expose Archana PR expose அப்படின்னு இருக்காங்க. தற்கொலை மாதிரி பேசக்கூடாது. பிஆருக்கும் உள்ள நடந்த டாஸ்க்குக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. பிஆர்னா ப்ரொமோஷன் பண்றது, உள்ள நடந்த டாஸ்க் எவனோ பாட் ஓட் போட்டுட்டு இருக்கான் உட்கார்ந்து ஏதோ கால் சென்டர் மூலமா பயங்கரமான பாட் ஓட் வந்துட்டு இருக்கான். அது ஒரு ஸ்குவாடுக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஸ்குவாட் யாரு நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த ஸ்குவாட் நேம் கூட உள்ள சொன்னாங்க நண்பர்களே. அந்த ஸ்குவாடுக்கு தான் கடைசி வாரங்களா ஃபுல்லா பாட் ஓட்டு வந்துட்டு இருக்கான். ஏன்னா ஃபைனல் நெருங்கிட்டு நீங்க கவனிச்சிருப்பீங்க, லாஸ்ட் வீக் கூட தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஹிந்தி, மராட்டின்னு எங்க இருந்து இல்லாம ஓட்டுகள் கேட்டு வந்தாங்க. அந்த வகையில ஏதாவது ஒண்ணு பண்ணணும் பண்ணி அந்த ஸ்குவாடு தான் உட்காந்து பாட் ஓட்ட அள்ளி வீசிட்டு இருக்கான். அதுதான் வெளியே இன்ஃபர்மேஷனா வந்திருக்கு. பட் அது தெரியாம நிறைய பேர் பிஆர் எக்ஸ்போஸ் பிஆர் எக்ஸ்போஸ் அப்படின்னு இருக்காங்க. அப்பெல்லாம் இது எக்ஸ்போஸ் ஆகல, எல்லாருமே பிஆர் வச்சிருக்காங்க. பிஆர் வைக்காம யாருமே இந்த வீட்டுக்குள்ள போல. விசித்ராக்கு இருக்கிற அளவுக்கு ஹெவி பிஆர் யாருக்கும் கிடையாது, மாயாக்கு இருக்கிற அளவுக்கு ஹெவி பிஆர் யாருக்கும் கிடையாது. உடனே விசித்ராலாம் பிஆரே வைக்கல அப்படிலாம் யாரும் முட்டு கொடுக்காதீங்க. இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்லாம் போய் பாருங்க எத்தனை பேஜ்ல எப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு. எல்லாருமே பிஆர் வச்சிருப்பாங்க நண்பர்கள். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. இவங்க சோசியல் மீடியா இருக்க பர்சன், சினிமா ஃபீல்ட்ல இருக்காங்க, இவங்களை ப்ரொமோட் பண்ற ஏதாவது பண்ணுவாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. ஜென்ரேஷன் அப்டேட் ஆகுங்க. அதை விட்டு இன்னும் அதுல பிஆர் பிஆர் உள்ள நடந்த டாஸ்க்குக்கும் பிஆருக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. உள்ள நடந்த டாஸ்க் பாட் ஓட், பாட் ஓட்டுக்கும் பிஆருக்கும் சம்பந்தம் கிடையாது. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. அந்த ஸ்குவாட் யாருன்னு கண்டுபிடிச்சு நான் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல தெளிவா.